ஸ்ரீ சாய்நாத சச்சரிதம் அத்தியாயம் ஐந்து சாம் பாட்டீலின் கல்யாண கோஷ்டியுடன் பாபாவின் வருகை வரவேற்கப்பட்டு சாய் என அழைக்கப்படுதல் மற்ற ஞானிகளுடன் தொடர்பு அவருடைய உடையும் அன்றாட நிகழ்ச்சி நியதிகளும் பாதுகைகளின் கதை முகிதினுடன் மல்யுத்த பயிற்சியும் வாழ்க்கையில் மாற்றமும் தண்ணீரால் விளக்கிடித்தல் போலி குரு யௌஹர் அலி சாம் பாட்டீலின் கல்யாண கோஷ்டியுடன் பாபா திரும்புதல் சென்ற அத்தியாயத்தில் குறிப்பிட்டபடி இப்போது முதலில் சாய்பாபா காணாமல் போன பிறகு சிடடிக்கு அங்கனம் திரும்பி வந்தார் என்பதை விவரிக்கிறேன் நைஜாம் சமஸ்தானத்தைச் சேர்ந்த அவுரங்கபாத் ஜில்லாவில் உள்ள என்கிற கிராமத்தில் வசதியுள்ளாபாத்துக்கு போய்கொண்டிருக்கையில் தொலைத்து விட்டார் இரண்டு மாதங்கள் பிரேசையுடன் தேடினர் ஆனாலும் காணாமல் போன அக்குதிரையை பற்றி கொஞ்சமும் தகவல் வரை செல்லவில்லை ஏமாற்றத்துடன் குதிரை சேனத்தை தன் தோளில் போட்டுக்கொண்டு அவுரங்காபாத்தில் இருந்து திரும்பிக் கொண்டிருந்தார்

கூப்பிட்டு புகைப்பிடிக்கவும் கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்ளவும் சொன்னார் அவ்விசித்திர மனிதர் அல்லது பக்கி குதிரை சேனத்தை பற்றி வினவினார் சான்பாட்டில் தனது தொலைந்து போன குதிரையின் மீதி இருந்த சேணம் அது என்று கூறினார் அதற்கு அவர் அவருடைய மருகாமையில் உள்ள சோலை ஒன்றில் தேரும்படி கேட்டுக்கொண்டார் அவர் அங்கே சென்றார் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அவர் தன்னுடைய குதிரையை கண்டுபிடித்து விட்டார் அந்த பகுதி ஒரு சாதாரண மனிதர் அல்ல ஆனால் ஓர் அவலியா அதாவது பெரும் ஞானி என்று எண்ணினார் குதிரையுடன் பகுதியிடம் திரும்பி வந்தார் சுக்கா குடிப்பதற்கு தயாராகியது ஆனாலும் இரண்டு பொருட்கள் தேவைப்பட்டன குழாயை வைப்பதற்கு நெருப்பு சாவி புகை இழுக்க பயன்படும் ஒரு துண்டு துணியை நினைப்பதற்கு தண்ணீர் பக்கிரி தனது கத்தியை எடுத்து அதை நிலத்தில் நுழைத்தார் அதில் இருந்து துண்டம் வந்தது வழியிட்டார் பிறகு அடித்தார் அவ்விடத்தில் இருந்து நீர் கசிய தொடங்கியது சாபின் நினைக்கப்பட்டு பிறகு பிழியப்பட்டு குழாயில் சுட்டப்பட்டது இங்கனம் எல்லாம் முடிந்த பின்னர் பக்கிரி சுக்கா குடித்து விட்டு சான் பாட்டிலுக்கும் புகைக்க கொடுத்தார் இவற்றையெல்லாம் கண்ணுட்டு சான் பாட்டில் வியப்புற்றார் பின்பு அவர் அவரை தன் வீட்டுக்கு அழைத்து தனது விரும்போ விருந்தோம்பலை ஏற்றுக்கொள்ளும்படி சொன்னார் மறுநாள் அவர் பாட்டீல் வீட்டுக்கு சென்று சில நாள் தங்கியிருந்தார் பாட்டீல் கிராமத்தின் அதிகாரி அவருடைய மனைவியின் சகோதரரது புதல்வன் கல்யாணம் செய்யப்படவிருந்தான் சிரடியில் இருந்து மணப்பன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாள் எனவே சிரடிக்கு புறப்படுவதற்கு பாட்டீல் ஆயத்தங்கள் செய்யத் துவங்கினார் பக்கிரும் கல்யாண கோஷ்டியுடன் கூட வந்தார் கல்யாணமும் இன்றி முடிவடைந்து கோஷ்டியும் திரும்பியது ஆனால் சிரடியிலேயே இருந்தார் அங்கேயே நிரந்தரமாக தங்கினர் சாயி என்னும் பெயரை பக்தி எப்படி அடைந்தார் கல்யாண கோஷ்டி சிரடியை அடைந்ததும் கண்டோபா கோவிலுக்கு அருகில் உள்ள ஓர் ஆலமரத்தடியில் வந்து தங்கினார் கண்டோபா கோவிலின் பிறந்த வெளியில் வண்டிகள் அவிழ்த்து விடப்பட்டன உள்ளவர்கள் எல்லாம் ஒவ்வொருவராக இறங்கினர் கீழே இறங்கிக் மகதாபதி கண்ணுற்றார் உடனே யா சாயி அதாவது சாயி வர வேண்டும் என்று கூறினார் அதிலிருந்து மற்றவர்களும் அவரை சாயி என்று அழைத்தார்கள் அதிலிருந்து அவர் சாய் பாபா என்னும் பெயரால் அறியப்பட்ட மற்ற ஞானிகளுடன் தொடர்பு சாய்பாபா மசூதியில் தங்க துவங்கினார் தேவிதாஸ் என்ற ஒரு ஞானி பாபா வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே சீரடியில் தங்கியிருந்தார் பாபா அவர் தம் நட்பை விரும்பினார் அவருடன் மாருதி கோவிலிலும் சாவடியிலும் தங்கியிருந்தார் சில சமயங்களில் தனியாகவும் இருந்தார் பிறகு ஜானகி தாஸ் என்று மற்றொரு ஞானியும் வந்தார் பாபா அவருடன் பேசிக் கொண்டிருப்பதிலேயே பெரும்பாலான நேரத்தை கழித்தார் அன்றி ஜானகிதாஸ் பாபா தங்கியிருந்த இடத்துக்கு செல்வார் வைசிக ஞானியான கங்காகிர் எப்போதும் சிறடிக்கு வந்தார் சாய்பாபா தம் இரு கைகளாலும் தன்னை குடத்தை தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சுவதற்காக எடுத்து சென்ற போது முதன் முதலாக அவரை கண்ட கங்காகீர் ஆச்சரியப்பட்டு

ஆஹ் அக்கல் கோட் மகாராஜின் சீடரும் அவர் அவர் சிரடி மக்கள் சிலருடன் சிரடிக்கு வந்திருந்தார் அவர் சாய்பாபாவை வெளிப்படையாக பின்வருமாறு உண்மையில் விலை மதிக்க முடியாத இரத்தனமாகும் அவர் ஒரு சாதாரண மனிதர் போன்று தோன்றினாலும் அவர் ஒரு சாதாரண கல் அல்ல ஒரு வைரக்கல் கூடிய விரைவில் நீங்கள் இதை உணர்வீர்கள் இதை கூறிய பின்னர் அவர் ஜெயவலாவுக்கு திருங்கி விட்டார் இது சாய்பாபா இளைஞனாய் இருக்கும் போது சொல்லப்பட்டது பாபாவின் உடையும் அன்றாட நிகழ்ச்சி நியதியம் சாய்பாபா இளம் பருவத்தில் தமது தலை தலையில் முடி வளர்த்தர் தலை முடியை ஒழுங்கு இல்லை விளையாட்டு வீரனைப் போன்று அவர் உடையணிந்தார் அவர் அஹ் ராகாதாவிற்கு சென்றிருந்த போது ஜெந்து அதாவது சாமந்தி ஜாய் மல்லிகை ஜூய் முல்லை ஆகியவற்றின் சிறிய புஷ்பங்களை கொணந்து தரையை சுத்தப்படுத்தி காய்ந்த நிலத்தை கொத்தி அவற்றை நட்டு தண்ணீர் விட்டார் வாமன் தாத்யா என்னும் ஓர் அடியவர் அவருக்கு தினந்தோறும் இரண்டு பானைகள் கொடுத்தார் இவற்றை கொண்டு பாபா தமது செடிகளுக்கு தண்ணீர் விடுவது வழக்கம் கிணற்றிலிருந்து நீர் வைத்து குடங்களை தாமே தோளில் தூக்கிச் செல்வர் மாலை நேரங்களில் மண் பானைகள் வேப்பமரத்தடியில் வைக்கப்பட்டிருக்கும் அவை வெறும் பச்சை மண்ணால் செய்யப்பட்டு சுடப்படாத காரணத்தால் அங்கனம் வைக்கப்பட்ட உடனேயே உடைந்துவிடும் அடுத்த நாள் தாத்தியா வேறு இரண்டு புதுப்பானைகள் கொடுப்பர் இந்நிகழ்ச்சி மூன்று ஆண்டுகள் நடந்தது சாய்பாபாவின் உழைப்பு ஆகியவற்றினால் வளர்ந்தது பாபாவின் மாளிகை இருக்கிறது இது தற்போது பல பக்தர்களால் அடிக்கடி விஜயம் செய்யப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது வேப்பமரத்தடியில் உள்ள பாதுகைகளின் கதை பாய் கிருஷ்ணாய் அலிபாபர் என்பவர் அதாவது கிருஷ்ணாஜி அலிபாகர் என்பவர் கோட் மகராஜின் அடியவர் அக்கல் கோட் மகராஜின் உருவப்படத்தை வழிபட்டார் அவர் ஒரு முறை அக்கல் கோட்டிற்கு சென்று மகராஜின் பாதுகைகளை தரிசனம் செய்து கொண்டு தன்னுடைய நேர்மையான வழிபாட்டை செலுத்தி வர நினைத்தார் அவர் அங்கு செல்வதற்கு முன் கனவில் ஒரு காட்சியை கண்டார் அக்காட்சியில் அக்கல் கோட் மகராஜ் தோன்றி அவரிடம் இப்போது சிரடியே எனது இருப்பிடம் அங்கு சென்று உனது வழிபாட்டை செலுத்து என்றார் எனவே பாயி தனது திட்டத்தை மாற்றிக்கொண்டு சிரடிக்கு வந்து பாபாவை வழிபட்டு ஆறு மாதங்கள் அங்கு தங்கி மகிழ்ச்சி அடைந்தார் அவருடைய காட்சி முதலியவற்றின் ஞாபகார்த்தமாக அவர் பாதுகைகளை தயாரித்து அதை சக வருடம் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு ஆவணி மாதத்தில் பௌர்ணமி தினத்தன்று தாதா ஹேகர் உபாசனி முதலியோர் நடத்திய உரிய சடங்கு சம்பிரதாயங்களுடன் வேப்பமரத்தடியில் பிரதிஷ்டை செய்தார் அதன் வழிபாட்டுக்கு ஒரு அந்தனர் நியமிக்கப்பட்டார் அதனுடைய நிர்வாகம் சகுன் மேரு நாயக் என்ற அடியவரிடம் ஒப்புவிக்கப்பட்டது இக்கதையின் மொழி விவரம் ஓய்வு பெற்ற மம்லதார் சாய்பாபாவின் ஒரு பெரிய பக்தர் இவர் இந்த விஷயத்தை பற்றி சகுன் மேரு நாயக் கோவிந்த் கமலாக தீட்சி இவர்களிடமிருந்து விசாரித்து பாதுகைகளை கொண்ட ஒரு கட்டுரையை சாய் லீலா சஞ்சிகையில் பதிப்பித்துள்ளார் இது கில்கண்டவாறு பம்பாயை ராமதா ராமராவ் கோதாரி ஒரு முறை ஸ்ரெடிகின் பாபாவின் தரிசனத்துக்கு வந்தார் அவரது கம்பவுண்டரும் அவரது நண்பர் பாய் கிருஷ்ணாயி அலிபாகரும் அவருடன் வந்தார்கள் கம்பவுண்டரும் பாயியும் சகுன் மேரு நாயக்குடனும் கோவிந்த் கமலாக்கிச்சி நெருங்கிய நண்பர்கள் ஆனார்கள் சில விஷயங்களை பற்றி இவர்கள் பேசிக் கொண்டிருக்கையில் சாய்பாபா முதல் விஜயம் செய்தது வேப்ப மரத்தடியில் அமர்ந்திருந்தது ஞாபகார்த்தம் ஒன்று இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் பாபாவின் பாதுகைகளை பிரதிஷ்டை செய்வதற்கு எண்ணி அவற்றை சாதாரண கல்லில் செய்வதற்கு இருந்தனர் அப்போது பாயின் நண்பரான கம்பவுண்டர் தனது எஜமானரான டாக்டர் ராமதாஸ் கோதாரியிடம் இதை அவர் வடிவமைப்பார் என்று யோசனை கூறினார் அனைவரும் அந்த யோசனையை விரும்பினர் டாக்டர் கோதாரியிடமும் இதை பற்றி தெரிவித்தனர் அவரும் சிரடிக்கு வந்து பாதுகைகளின் திட்டத்தை வரைந்தார் கண்டோபா கோவிலில் உள்ள உபாசனி மகராஜிடம் அவர் சென்று தனது திட்டத்தை காண்பித்தார் உபாசனி அதில் பல முன்னேற்ற திருத்தங்கள் செய்து தாமரை புஷ்பங்கள் சங்கு சக்கரம் மனிதன் முதலியவற்றை விரைந்து வேப்பமரத்தின் உயர்வை பற்றியும் பாபாவின் யோக சக்தியை பற்றியும் உள்ள பின்வரும் ஸ்லோகத்தை அதில் பொறிக்கலாம் என்றும் யோசனை கூறினார் அந்த ஸ்லோகம் பின்வருமாறு சதா நிம் பௌரு மூலாதிவாசாத் சுதாஸ்திராவினம் தித்தமியி தம் தரும் கல்பவஷாதிகம் சாரயந்தம் நமீஸ்வரம் சத்நாதம் உபாசனையின் யோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டன பாதுகைகள் பம்பாயில் செய்யப்பட்டு கம்பவுண்டர் மூலம் அனுப்பப்பட்டன பாபா அவற்றை ஆவணி மாத பௌர்ணமி தினத்தன்று பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று சொன்னார் அத்தினத்தன்று காலை பதினோரு மணிக்கு பாதுகைகளை கண்டோபா கோவிலில் இருந்து துவா துவார துவாரகமாய்க்கு அதாவது மசூதி தனது தலையில் எடுத்து வந்தார் ஊர்வலமாக பாபா அப்பாதங்களை தொட்டு இவைகள் பிரபுவின் பாதங்கள் என்றும் அவற்றை வேப்பமரத்தடியில் பிரதிஷ்டை செய்யும்படியும் கூறினர் அதற்கு முதல் நாள் பஸ்தா என்ற பம்பாயை சேர்ந்த பார்சி பக்தர் ரூபாய் இருபத்தைந்து மணியோடு செய்திருந்தார் பாபா இத்தொகையை பிரதிஷ்டை செய்ய கொடுத்து விட்டார் பிரதிஷ்டையின் மொத்த செலவு ரூபா நூறு ஆகியது அதில் ரூபாய் எழுபத்தைந்து நன்கொடைகளினால் சேர்க்கப்பட்டது முதல் ஐந்து ஆண்டுகள் ஜி கே தீட்சித் அவர்களால் பாதுகைகள் வழிபாடு செய்யப்பட்டது பின்னர் இவ்வழிபாடு ஜக்கடியை சேர்ந்த லக்ஷ்மன் காகேஸ்வரார் செய்யப்பட்டது முதல் ஐந்து ஆண்டுகளில் கோதாரி விளக்கேற்றுவதற்காக மாதம் ரூபா ரெண்டு அனுப்பி வைத்தார் வேலியும் அனுப்பினார் ஸ்டேஷனில் இருந்து அவ்வேலியை சிலடிக்கு கொண்டு வரும் செலவும் ரூபா ஏழு எட்டு கூரையும் சகுன் மேரு நாயக்கினால் கொண்டு வரப்பட்டது தற்போது ஜாகடி வழிபாட்டை செய்கிறார் சகுன் நேரு நாயக் டைவேத்தியம் மாலை விளைக்கேற்றுகள் முதலியவைகளை செய்கிறார் பாயி கிருஷ்ணாயி என்பவர் முதலில் அக்கல் கோட் மகாராஜின் அடியவர் ஆவார் சக வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலில் பாதுகைகள் பிரதிஷ்டை செய்யப்படும் சமயத்தில் அக்கல் கோட் போகும் வழியில் சிரடிக்கு வந்தார் பாபாவின் தரிசனம் ஆன பிறகு அக்கல் கோட்டுக்கு போக விரும்பி பாபாவின் அனுமதியை இதற்காக வேண்டினார் பாபா அவரிடம் அக்கல் கோட்டில் என்ன இருக்கிறது நீ ஏன் அங்கு போக வேண்டும் அக் அக்கல் கோட் மகாராஜ் இங்கேயே என்னுட் என்னுடன் ஒன்றி இருக்கிறார் என்றார் இதை கேட்டு பாயி அக்கல் செல்லவில்லை பாதுகைகளின் பிரதிஷ்டைக்கு பின் சிலடிக்கு அடிக்கடி வந்தார் ஹேமத் பந்திக்கு இவ்விவரங்கள் தெரியாதென்று முடிக்கிறார் அவர் அங்கனம் அறிந்திருப்பார் ஆயின் அதை தன்னுடைய சச்சரிதத்தில் சேர்க்க தவறி இருக்க மாட்டார் முகிதின் தம்போலியுடன் மல்யுத்த பயிற்சியும் வாழ்க்கையில் மாற்றமும் பாபாவின் மற்ற கதைகளுக்கு திரும்புவோம் சிரடியில் தம்போலி என்னும் பெயருடைய ஒரு மல்யுத்த சண்டைக்காரன் இருந்தான் பாபாவுக்கும் அவனுக்கும் சில விஷயங்களில் உடன்பாடு ஏற்படவில்லை இருவரும் மல்யுத்தம் செய்ய தொடங்கினர் இதில் தோற்கடிக்கப்பட்டார் அதிலிருந்து பாபா தம்முடைய உடையையும் வாழ்க்கை முறையையும் மாற்றி அமைத்துக் கொண்டார் மேலாடியாக கவுனி அணிந்தார் லங்கோட் அதாவது பட்டை அணிந்து தன் தலையை ஓர் துண்டு துணியால் மூடினார் தம்முடைய ஆசனத்திற்கு ஒரு சாக்கு துணியையும் படுக்கைக்கு ஒரு சாக்கு துணியையுமே உபயோகித்தார் கிழிந்த கசங்கிய கந்தல் உடைகளை அணிவதிலேயே திருப்தி அடைந்தார் அவர் எப்போதும் ஏழ்மை அரசுரிமையை விட நன்று இறமையை விட மிக மிக நன்று கடவுள் ஏழைகளின் நிரந்தர நண்பராவார் என்று கூறிக்கொண்டிருந்தார்

ஆட்டின் கரையில் ஒரு மடத்தை ஸ்தாபித்தார் சாய்பாபா மக்களுடன் கலந்து பேசுவதில்லை அவரை யாராவது கேள்வி கேட்டபோது மட்டுமே அதற்கு பதில் கூறினார் பகற்பொழுதில் எப்போதும் வேப்பமரத்தடியிலேயே உட்கார்ந்திருந்தார் சில சமயங்களில் கிராம எல்லையில் வாய்க்காலுக்கு அருகில் உள்ள ஓர் ஆலமரத்தின் நிழலில் அமர்ந்திருந்தார் மாலை நேரங்களில் அவர் குறிக்கோள் இன்றி நடப்பது வழக்கம் சில நேரங்களில் நீக்காவன் போவார் அங்கு டேங்லேயின் வீட்டுக்கு போவார் பாபா அவரை விரும்பினார் அவரின் பாபா சாஹேப்பின் தம்பியான நானா சாஹேப்புக்கு இரண்டாவது திருமணம் செய்தும் குழந்தைகள் ஏதும் இல்லை பாபா சாஹேப் நானா சாஹேப்பை பாபாவின் தரிசனத்துக்காக அனுப்பினர் சில வாரத்திற்கு பிறகு பாபாவின் அருளால் நானா சாஹேப் ஒரு புதல்வனை பெற்றார் அதிலிருந்து சாய்பாபாவை பார்க்க மக்கள் கூட்டமாக திரண்டு வந்தனர் அவருடைய புகழ் பரவி அகமத் நகரை எட்டியது அதிலிருந்து நானா சாஹேப் சாந்தோகரும் சிதம்பரம் மற்றும் பலரும் சிரடிக்கு வர தொடங்கினர் பாபா பகற்பொழுதில் தமது அதிபர்களால் சூழப்பட்டிருந்தார் இரவில் உதிர்ந்து கொட்டும் ஒரு பழைய மசூதியில் படுத்தார் பாபாவிடம் இந்த நேரத்தில் தலையை சுற்றி ஒரு துண்டு துணி ஒரு சர்க்கா முதலிய சிறு சிறு உடமைகள் இருந்தன இவைகளை எல்லாம் பாபா எப்போதும் வைத்திருந்தார் தலையில் உள்ள அச்சிறு துணி நன்கு முறுக்கப்பட்ட முடியைப் போல போல் இடது இருந்து முதுகில் தொங்கியது இது பல வாரங்களாக துவைக்கப்படாதது அவர் காலனியோ பெரும்பகுதிக்கு ஒரு சாக்கு துணியே அவரின் ஆசனம் ஆகும் ஒரு அவர் அணிந்திருந்தார் குளிரை விரட்ட எப்போதும் துணியின் அதாவது புனித நெருப்பின் முன்னால் இடது கையை மரக்கட்டை கடவுளே ஒரே உரிமையாளர் என்று கூறினார் எல்லா பக்தர்களும் வந்து அவரை தரிசித்ததும் அவர் அமர்ந்திருந்ததுமான மசூதியானது இரண்டு அறைகளின் அளவே இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுக்கு பின்னர் பிறகு ஒரு மாற்றம் நிகழ்ந்தது பழைய மசூதி பழுது பார்க்கப்பட்டு ஒரு தாழ்வாரம் எழுப்பப்பட்டது இம்மசூதிக்கு பாபா தங்க வருவதற்கு முன் தகியா என்ற இடத்தில் அதாவது முஸ்லிம் ஞானியரின் இருப்பிடம் வசித்து வந்த அங்கேதான் பாபா கால்களில் சலங்கை கட்டி அழகான அழகாக நடனம் செய்து கொண்டு அன்புடன் பாடின தண்ணீரால் விளக்கெரித்தல் சாய்பாபாவுக்கு விளக்குகள் என்றால் அதிக விருப்பம் அவர் கடைக்காரர்களிடமிருந்து எண்ணெய் வாங்கி மசூதியிலும் கோவிலிலும் இரவு முழுவதும் விளக்குகளை எரிய விடுவது வழக்கம் இது சில நாட்கள் நடந்து வந்தது பின்பு எண்ணெய் இலவசமாக அழைத்து வந்த வணிகர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இனிமேல் எண்ணெய் கொடுப்பதில்லை என முடிவு செய்தனர் வழக்கம் போல் பாபா அவர்களிடம் எண்ணெய் கேட்க போன போது அவர்கள் எல்லோரும் தீர்மானமாக எண்ணெய் இல்லை என சொல்லிவிட்டார்கள் இதை கேட்டு குழப்பம் அடைய பாபா இதை குழப்பம் அடையாத பாபா மசூதிக்கு திரும்பி வந்து காய்ந்த திவிகளை விளக்குகளில் இட்டார் வணிகர்கள் மசூதிக்கு வந்து என்ன நடக்கிறது என்பதை ஆர்வத்துடன் கவனித்துக் கொண்டிருந்தனர் பாபா மிக கொஞ்சம் அதாவது சில துளிகள் மட்டுமே என்ன இருந்த தகர குவலையை எடுத்தார் தண்ணீரை அதில் ஊட்டி குடித்தார் இவ்விதமாக அதை நிவேதனம் செய்த பிறகு தகரா தண்ணீரை மறுபடியும் எடுத்து எல்லா விளக்குகளிலும் வணிகர்களுக்கு ஆச்சரியத்தையும் பயத்தையும் விளவிக்கும்படியாக விளக்குகள் எரிய தொடங்கின இரவு முழுவதும் எரிந்து கொண்டிருந்தன வணிகர்கள் தங்கள் செய்கைக்கு மனம் மருந்தி பாபாவிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டனர் பாபா அவர்களை மன்னித்து எதிர்காலத்தில் அதிக உண்மை உள்ளவர்களாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார்

ஆற்றல் உடையவர் இனிமையான நா உடையவர் கிராமத்தைச் சேர்ந்த பல மதப்பெற்றும் பக்தியும் உடைய மக்கள் அவரிடம் வந்து மரியாதை செய்ய தொடங்கினர் அவர் அந்த கிராம மக்கள் உதவியுடன் வீரவத்திரர் கோவிலுக்கு சீடரின் மதிப்பை அறிந்திருக்கவே இல்லை ஆனால் சீடர் குருவின் குற்றங்களை உணர்ந்திருந்தார் எனினும் அவரை மதிக்காமல் இருந்தது பாபா தமது கடமைகளை கவனத்துடன் ஆட்டி கொண்டு வந்தார் தமது குருவிற்கு பல்வேறு விதங்களில் பணிபுரிந்து வந்தார் சிரடிக்கு அவர்கள் அடிக்கடி வருவது வழக்கம் ஆனால் அவர்களின் முக்கிய இருப்பிடம் ராகாதா ஆகும் உள்ள பாபாவின் அன்பு சீடர்கள் பாவா அவர்களை விட்டு ராகாதாவில் தங்கி இருப்பதை விரும்பவில்லை எனவே அவர்கள் ஓர் கூட்டமாக ராகாதாவுக்கு சென்று பாபாவை ஈத்காவுக்கு அருகில் சந்தித்து தாங்கள் வந்த காரணத்தை கூறினார்கள் பாபா அவர்களிடம் பக்திரி ஓர் கோபக்கார குணங்கட்ட மனிதர் என்றும் தான் அவரை விட்டு வர முடியாது என்றும் எனவே பக்திரி வருவதற்குள் எல்லோரும் திரும்பி விடுவது நல்லது என்றும் கூறிக்கொண்டிருந்தார் அப்போது பக்திரி திரும்பி வந்து தனது சீடனை அவர்களுடன் அழைத்து செல்ல முயன்ற முயன்றதற்காக அவர்களை கோவித்தார் சில விவாதங்களும் தகராறுகளும் நிகழ்ந்தன முடிவில் குரு சீடர் இருவரும் சிறடைக்கு திரும்பும்படி தீர்மானிக்கப்பட்டது எனவே அவர்கள் சிறடைக்கு திரும்பி வந்து வசிக்க தொடங்கினார்கள் சில நாட்களுக்கு பிறகு குரு தேவிதாசரால் சோதிக்கப்பட்டு முழுமைக்கு உள்ளவர் என கண்டுபிடிக்கப்பட்ட முன்பு இந்த தேவிதாசர் பத்து அல்லது வயது பாலகனாக மாருதி கோவிலில் வசித்து வந்தார் தேவிதாசருக்கு பல சிறப்பான அம்சங்களும் சிறப்பான கண்களும் அமைந்திருந்தன அவர் அவாவின்மையின் அவதாரமும் ஞானியும் அவர் தாத்யா போதே காசிநாத் போன்ற பலர் தமது குருவாக நினைத்திருந்தனர் அவர்கள் முன்னிலையில் கொண்டு வந்தனர் அவர்கள் விவாதத்தில் அலி தோற்கடிக்கப்பட்ட பின்பு சிரடியை விட்டு ஓடி அஹ் பிஜ பிஜப்பூர் சென்று தங்கினர் பல ஆண்டுகளுக்கு பின்னர் சிரடிக்கு திரும்பி வந்து சாய்பாபாவின் முன்னர் விழுந்து வணங்கினர் அவர் குரு சீடர் என்றும் சாய்பாபா அவரை மரியாதையுடன் நடத்தினர் இவ்விஷயத்தில் உண்மையான ஒழுக்கத்தால் சாய்பாபா இவ்வாறு அகங்காரத்தை கலைந்து சீடனது கடமைகளை ஒழுங்காக செய்து உயர்ந்த பதவியை அடைவது என்பதை காட்டியுள்ளார் இக்கதை மகசாபதி சாய்பாபாவின் ஒரு பெருந்ததை அடியவர் என்னும் சீடரால் கூறப்பட்டுள்ளபடி கொடுக்கப்பட்டு இருக்கிறது அடுத்த அத்தியாயத்தில் ராமநவமி திருவிழா மசூதியின் முந்தைய நிலை அதன் பழுது பாப்பு ஆகியவற்றை காண்போம் ஸ்ரீ சாயிய பணிய அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம்